இதெல்லாம் என்ன பெருமையா? கடமை முட்டு கொடுக்கும் காங்கிரஸ். தேவர் மகன் படத்தில் ஒரு டயலாக்காக வரும் இந்த வசனத்தை உண்மையிலேயே முட்டு கொடுக்க பயன்படுத்தி வருகிறது காங்கிரஸ். amethi தொகுதியில் நிற்க பயந்து கொண்டு raebareli தொகுதிக்கு ஓட்டம் பிடித்திருக்கிறார் ராகுல். ஆனால் கீழே விழுந்தாலும் மீசேல மண்ணொட்டல என்ற அளவுக்கு தாறுமாறாக முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறது காங்கிரஸ். ஸ்மிருதி இரானியிடம் வாங்கி கட்டி கொண்டது பத்தாது என்று புதிதாக இன்னொரு வேட்பாளரிடம் தோற்பதற்கு ஆர்வமாக raebareli பக்கம் தாவியுள்ளார் ராகுல். ஏற்கனவே அவர் vayanad தொகுதியில் மனு தாக்கல் செய்து அந்த தொகுதிக்கான வாக்குப்பதிவும் முடிந்துவிட்டது. எத்தனை தொகுதிகள் வேண்டுமானாலும் ஒருவர் போட்டி போடலாம். ஆனால் பொதுவாக அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் எடுத்த எடுப்பிலேயே இந்த இரண்டு தொகுதிகளுக்கும் நான் போட்டியிடுவேன் என்று கூறிவிட்டுதான் களத்துல இறங்குவாங்க. ஆனால் rahul gandhiயோ vayanadல் மட்டும் போட்டியிடுவதாக முதலில் அறிவித்து அங்கே வாக்குப்பதிவு முடியும் வரை பிரச்சாரமும் செய்தார். ஆனால் இப்போது அவசர அவசரமாக கடைசி நாளில் raebareli தொகுதியில் மனு தாக்கல் செய்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? vayanadல் அவருடைய வெற்றி கேள்விக்குறி ஆகியுள்ளதை தான் இது காட்டுகிறது. rahul gandhiயை ஒருமுறை உள்ளே விட்டதே மிகப்பெரிய தவறு என்று communist அங்கே கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்கிறது. மறுபக்கம் பாஜகவின் கேரள மாநில தலைவர் surendran அவர்களோ ஆளும் கட்சியான கம்யூனிஸ்டையே தன்னுடைய அதிரடி அரசியலால் அலற விட்டு கொண்டிருக்காரு. vayanadல் ஸ்டார் கேண்டிடேட் rahul gandhi தான் என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருந்த போது communist மற்றும் பாஜக இடையேதான் போட்டி நாளுக்கு நாள் வலுவடைந்து வருகிறது. rahul gandhi அந்த ரேஸிலேயே இல்லை என்ற அளவில் தான் மக்கள் இருக்காங்க. ஆனால் தேர்தல் முடியும் முன்பே அந்த தொகுதியில் rahul gandhi காலி என்பது உறுதியாகிவிட்டதால் இதெல்லாம் சரிப்பட்டு வராது என்ற ரீதியில் வேற ஒரு பாதுகாப்பான தொகுதி தேட வேண்டியதுதான் என்று முடிவு செய்துவிட்டார் ராகுல். வேற பாதுகாப்பான தொகுதிக்கு எங்க போவது? சோத்துலயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலயும் அடி வாங்கியாச்சு என்று வடிவேலு சொல்வது போல எந்த பக்கம் போனாலும் rahul gandhiயை ரவுண்டு கட்டினால் எங்க தான் போவார் பாவம் மனுஷன். அதனால வேற வழியே இல்லாமல் அம்மாவின் தொகுதிதான் நமக்கு பாதுகாப்பானது என்று இப்போது raebareli பக்கம் சென்றிருக்கிறார். ஆனால் soniya gandhiயே அங்கிருந்து தப்பித்தால் போதும் என்று ராஜ்யசபா உறுப்பினராகிவிட்டார் என்பதை மறந்து விட்டார் போல. ஆனா இதை சமாளிக்கிறதுக்கு விட்டீங்களே ஒரு டயலாக்கு. raebareliயில் களம் இறங்குவது அவருக்கு கடமையாம். ஆமாமா, பொல்லாத கடமை. இதே கடமையை தானே நீங்க பதினஞ்சு வருஷமா amethiயில ஆற்றினீங்க. நீங்க amethiயில் ஆத்துன கடமைய நாங்க நல்லா பார்த்தோம். காங்கிரசின் கோட்டையாக இருந்த ஒவ்வொரு தொகுதியும் இப்போது பாஜகவின் கோட்டையாக வலுவாக மாறியுள்ளது. இந்த முறை உத்தரப்பிரதேசத்தில் அனைத்து தொகுதிகளும் பாஜக வசம்தான்.